பார்க்குறோம். குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மலேசியாவில் கால்பந்து துறையில் நம்ம நாட்டுடைய வளர்ச்சி எந்த வகையில் போய்கிட்டு இருக்குது, குறிப்பாக அந்த துறையில் இதை பற்றி சில தகவல்கள் சரியாக இருக்கும்.
ஓகே, கால்பந்து வளர்ச்சின்னு சொல்லும்போது நம்ம வந்துட்டு ரெண்டு வகையாக நம்ம பிரிக்கலாம் பாருங்கள். முதல்ல வந்துட்டு நம்மளோட ரேங்கிங், FIFA ranking. FIFA ranking பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்துட்டு அதாவது நம்ம நேஷ்னல் கோச் கிம் பங்குன் வராத முன்ன நம்ம வந்துட்டு அண்டர் 60 அந்த மாதிரி ஒரு ரேங்கிங்கில் இருந்தோம். இப்போ வந்துட்டு ஒரு 1.5 வருஷம் கழித்து அவரோட தலைமையில் நம்ம நேஷ்னல் டீம் வந்துட்டு 130வது இடத்தை பிடிச்சிருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது ரேங்கிங்கில் வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம். ஆனால் நீங்கள் பொதுவாக கால்பந்து தரம், அதாவது இப்போ உள்ள தரம் வந்துட்டு மலேசியாவில் வந்துட்டு இம்ப்ரூவ் ஆகியிருக்கா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அது வந்துட்டு வெரி சப்ஜெக்டிவ், வெரி சப்ஜெக்டிவ். நம்ம வந்துட்டு சொல்ல முடியாது நம்மளோட கால்பந்து தரம் வந்து முன்னேறி இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னாக்கா இந்த சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா வியட்நாம், தாய்லாந்து அவங்களோட ரேங்கிங் வந்து நம்மளோட பெட்டராக இருக்குது, அவங்களோட தரம் வந்து நம்மளோட பெட்டராக இருக்குது. ஈவன் இப்போதைக்கு கரண்ட் டோர்னமெண்ட்டில், ஃபீஃபா டோர்னமெண்ட்டில் இந்தோனேஷியாவோட தரம் வந்துட்டு இன்னும் நம்மளோட பெட்டராக இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளை சுற்றி பக்கத்தில் உள்ள நாடுகள் வந்துட்டு நம்மளோட தரத்தில் வந்து நம்மளோட பெட்டராக இருக்காங்க. ஸோ அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து தரம் முன்னேறிக்குன்னு நம்ம சொல்கிறதுக்கு வந்துட்டு நல்ல சாத்தியம் இல்லை. நம்ம வந்துட்டு இன்னும் ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
ஸோ இதுக்கு வந்து இதை மேம்படுத்துறதுக்கு எது போன்ற நடவடிக்கைகள் சரியாக இருக்கும்?
அதாவது என்னை கேட்டிங்கனாக்கா முறையான யூத் டெவலப்மெண்ட் சொல்லுவாங்க. அதாவது யங் ஏஜிலேருந்து நம்மளுக்கு வந்து அந்த ஃபுட்பால் வந்துட்டு ஸ்கூலில், அகாடமி இந்த மாதிரிலாம் சொல்லி கொடுத்து நல்ல திறமையான கோச்சுக்கு வந்து அங்கே இருந்து அவங்க பிள்ளைங்களை சொல்லி கொடுத்து அவங்க கேட்சப் பண்ணி அப்போ தான் அவங்க வந்துட்டு ஒரு பெரிய அதாவது ஒரு எலிட் பிளேயர் ஆகும்போது நல்ல குவாலிட்டி இருக்கும் அவங்ககிட்ட. ஸோ அந்த லெவல் நம்ம எப்போ கொண்டாடுறோமோ அப்போ தான் வந்துட்டு நம்ம வந்துட்டு இந்த மாதிரி நாடுகள் கூட நம்ம வந்துட்டு கம்பீட் பண்ண முடியும், நம்ம தரமும் முன்னேறும். இப்போ வந்துட்டு அது பார்த்தீங்கன்னாக்கா அது கொஞ்சம் நம்ம குறவாக இருக்குது மற்ற நாடோட. மற்ற நாட்டில் வந்துட்டு ஃபுட்பால் வந்து அதாவது அந்த யங் ஏஜ்லேயே வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து அவங்களோட யூத் டெவலப்மெண்ட் வந்துட்டு நல்லா வந்துட்டுருக்கு. ஆனால் நம்ம நாட்டில் வந்து அது கொஞ்சம் குறவாக இருக்குது.
இப்போ இந்த கால்பந்து துறையில் இந்தியர்களுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது?
பொதுவாக சொல்ல போனீங்க, ஓகே, இந்தியர்களோட ஈடுபாடு வந்துட்டு ஆர்வமும் ஈடுபாடும் வந்துட்டு அதிகரிச்சுட்டு தான் வருது.
ஈடுபாடு, குறிப்பாக ஈடுபாடு.
அதாவது பெற்றோர்கள்கிட்ட வந்து ஆர்வம் வந்து பிள்ளைங்க விளையாடணும்னு சொல்லிட்டு நல்ல ஆர்வம் இருக்குது. அதே சமயத்தில் நம்ம பிள்ளைங்கிட்டையும் நல்ல ஆர்வம் இருக்குது பந்துலாட்டு விளாடணும்னு. ஆனால் அந்த சரியான பிளாட்ஃபார்ம் கிடைக்க மாட்டேங்குது அவங்களுக்கு. அதாவது சின்ன வயசுலேருந்து அவங்க போய் எந்த இடத்துல ட்ரெயின் பண்ணணும், யார் வந்து ஒரு குவாலிஃபைட் கோச் வந்து அவங்களுக்கு கோச் பண்ணணும். ஸோ பொதுவாக நீங்கள் பார்த்தீங்களாக்கா ஏன் நம்ம வந்துட்டு பெரிய லெவலுக்கு போக முடியலனாக்கா, மற்ற இனத்தவர்கள் வந்துட்டு ஸ்போர்ட்ஸ் ஸ்கூலுக்கு போயிடுறாங்க. ஸ்போர்ட்ஸ் ஸ்கூலுக்கு போனோடனே அங்கே வந்து குவாலிஃபைட் கோச் வந்துட்டு அவங்கள டெய்லி ட்ரெயின் பண்ணுறாங்க. அப்போ டெய்லி ட்ரெயின் பண்ணுற பிளேயர்ஸும் இந்த யங் ஏஜ்லேருந்தும் நம்ம பையனுங்க வந்து ஸ்போர்ட்ஸ் ஸ்கூலுக்கு போகிறதில்ல, பொதுவாக அனுப்புறதில்ல நம்ம பேரண்ட்ஸு. இவங்க வந்துட்டு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் போயிட்டு எங்கேயாச்சும் தரையிலேயே வந்து பந்து விளாட்றாங்க. அதுவும் குவாலிஃபைட் கோச் வந்து கோச் பண்ணுறதில்ல, அவங்களுக்கு எப்போ இஷ்டம் இருக்கோ அப்போ போய் விளாட்றாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு குரூப்பு நீங்கள் பார்த்தீங்களாக்கா ஒரு செலெக்ஷன் போகிறான்னு வச்சுங்க. அப்போ கண்டிப்பாக வந்துட்டு ஒரு யங் ஏஜ்லேருந்து டெய்லி ட்ரெயின் பண்ணுறவனும், அதுவும் அண்டர் குவாலிஃபைட் கோச் கீழே ட்ரெயின் பண்ணுறவனும், நம்ம போய் சொந்தமாக ட்ரெயின் பண்ணிவிட்டு அடிச்சுட்டு ட்ரெயின் பண்ணிட்டு வரவங்கள நிற்க முடியாது. அவங்க குவாலிட்டி பெட்டராக இருக்குது. அப்போ செலெக்ஷன் வரும்போது யங் ஏஜில், அதாவது under 14, under 15, under 16, under 17, under 18, இந்த ஏஜ்லேயே வந்துட்டு நம்ம வந்து நம்ம பையனுக்கு வந்து கம்பீட் பண்ண முடியல அவங்க கூட. ஸோ இந்த நிலைமையில நம்ம கம்பீட் பண்ண முடியலனாக்கா நம்ம வந்து நேஷனல் டீமுக்கு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்போ பொதுவாக அவங்க வந்துட்டு அவங்க மற்ற இனத்தவங்க தான் வந்துட்டு நிறைய இருக்காங்க. அதனால வந்துட்டு இதை வந்துட்டு நம்ம என்ன செய்யணும்னாக்கா ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் க்ரியேட் பண்ணணும். நம்ம பையங்களுக்கு போயிட்டு விளையாடுற இடம், அகாடமி, அதுவும் குவாலிஃபைட் கோச்சஸ் வந்து அவங்க வந்து ட்ரெயின் பண்ணணும். குவாலிட்டி ட்ரைனிங் டைம், அதாவது நல்ல ட்ரைனிங் டைம் இருக்கணும் அவங்களுக்கு.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.